Hi friends, இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா Vaigai northern bank river road. So அங்கே புதுசாக கட்டிகிட்டு இருந்த ஆக்சஸ் பாயிண்ட் தான் வந்திருக்கோம். நம்ம சேனலில் ஒரு 1.5 months before வந்து சேம் லொக்கேஷனில் எப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணாங்களோ ஸோ அப்போ அந்த இடத்த கவர் பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணி இது ஓப்பனும் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மதுரை சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் அவங்களும் கார்ப்பரேஷனும் இணைஞ்சு இந்த ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆக்சஸ் பாயிண்ட்டும் சரி, இது போல் சதர்ன் பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா இது போல் இன்னொரு ஆக்சஸ் பாயிண்ட் வந்து கட்டிகிட்ருக்காங்க. ஸோ அது வந்து இன்னும் வந்து ஃபங்க்ஷனல் ஆகலை, அது விரைவில் அதையும் ஓப்பன் பண்ணிடுவாங்க. இப்போதைக்கு இந்த நார்தன் பேங்க் சைடில் உள்ள ஆக்சஸ் பாயிண்ட்டு வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. கடந்த ஒரு 2 மாதமாக நடந்துட்டு இருக்குல்ல சார் அந்த வேலை? 2 மாதம் இருக்குமா, 1 மாதம் இருக்குமா?
1.5 மாதம்,
ஏன்னா இது பிகின் பண்ணும்போது நான் வீடியோ கவர் பண்ணேன், நான் 1.5 மாதம் இருக்கும்.
ஒன்றரை மாதம், ஆ.
இது என்ன பர்பஸ் இது ஆக்சுவலாக வந்து?
இது உங்களுக்கு தெரியும், மதுரை வந்து இந்த அழகர் திருவிழாங்கிறது ஏறத்தாழ பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நடந்து வர இந்த அழகர் திருவிழா. ஒரு சுமார் 5லிருந்து 10 லட்சம் மக்கள் ஒரே இடத்துல கூடுறாங்க இந்த ஆற்றுக்குள்ளே.
ஓகே,
இதில் இந்த ஸ்மார்ட் சிட்டிங்கிற பேரில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆற்றோடைய வலதுபுறமும் இடதுபுறமும் என்ன பண்ணிட்டாங்க, பெரிய சுவர் கட்டி, காங்கிரீட் சுவர் கட்டி மக்கள் உள்ளே வராத அளவுக்கு தடுத்துட்டாங்க.
கவர் பண்ணிட்டாங்க.
அப்போ போன ஆண்டு, அதுக்கு முந்தின ஆண்டுலாம் பார்த்தீங்கன்னா நிறையா மக்கள் உள்ளே குதிக்கிறோம்னு சொல்லிட்டு விபத்துகள் ஆயிடுச்சு.
ஓகே
அப்போ இங்கே உள்ள காவல்துறையும் இங்கே மாநகராட்சி நிர்வாகம் சேர்ந்து இது ஏதாவது ஒன்று செய்யணுமேன்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறப்ப எங்ககிட்ட அவங்க வந்து ஒரு கோரிக்கை மாதிரி வச்சாங்க. எங்கன்னா நாங்கள் வந்து association of Madurai civil engineer, Madurai கட்டிட கட்டுமான பொறியாளர்களுடைய சங்கம், இது 17 ஆண்டுகளாக நாங்கள் ஒரு 450 பொறியாளர்களை இயங்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
எங்கிட்ட வந்து கேட்கும்பொழுது நமக்கு நாமே திட்டத்தில் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க நாங்கள். அதனால் நாங்கள் வந்து ஒரு 1/3 52 லட்ச ரூபா அது பட்ஜெட்டு, 17 லட்ச ரூபா நாங்கள் எங்களுடைய பணத்தை போட்டு, ஆமாம், இங்கே இது நம்ம நார்த்தன் பேங்க்லேருந்து பேசிகிட்டு இருக்கோம்.
கான்ட்ரிபியூஷனில் இந்த ஸ்டேரும் அந்த பக்கம் உள்ள ரெண்டு அந்த பக்கம்
அதே சதர்ன் பேங்க்கில் ஒன்று இருக்குது.
ஓகே
இது ரெண்டும் சேர்ந்து 52 லட்ச ரூபா அந்த ப்ராஜெக்டை எங்களோட பணம் 33% 17 லட்ச ரூபா பணத்தை போட்டு இந்த ப்ராஜெக்டை பண்ணி முடிச்சிருக்கோம். இன்றைக்கி திறந்துருக்கோம். நாளைக்கு கள்ளழகர் ஆற்றுல இறங்குறாரு. மக்கள் இந்த படிக்கட்டை பயன்படுத்த போகிறாங்க.
அந்த வகையில் பெரிய மகிழ்ச்சி.
ஆனால் சிமிலர் இதே மாதிரி நான் விஜயவாடாவில் பார்த்துருக்கேன்.
ஆ
ஆனால் விஜயவாடாவில் எப்படின்னா அப்படியே ஆறை ஃபேஸ், ரிவரை ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படியே மக்கள் உட்காந்து பார்க்கலாம், இறங்கலாம், அந்த மாதிரி இருக்கும்.
இதில் வந்து இதில் என்னென்னா இந்த ஃப்ளோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரிவர் ஃப்ளோ இருக்குது பார்த்தீங்களா, ரிவர் ஃப்ளோவில் வந்து ஒருவேளை இன்கேஸ் ஆஃப் ஃப்ளட்டு வந்து அதிகம் வந்துச்சுன்னா இந்த ஃப்ளோ வந்து இந்த படிக்கட்டு வந்து தடுக்காது, இதுக்குள்ளேயே போயிடும்.
ஆமாம்,
இந்த படிக்கட்டுக்குள்ளேயே வந்து தண்ணி போயிடும்.
சரி சரி.
அதனால் வந்து அப்படி தான் இருக்குது.
ஓ, கீழே இது கீழே போகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கீங்க.
அப்படி தான் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
ஆமாம், ஏன்னா பிடபிள்யூ இன்ஜினியர்ஸ் அவங்க இதில் இன்வால்வ் ஆகிருக்காங்க. அவங்க நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி நாங்கள் ஒரு ப்ரொப்போசல் கொடுத்தோம்.
சரி சரி.
அதை வந்து அக்செப்ட் பண்ணாங்க. அக்செப்ட் பண்ணிட்டு தான் இதை பண்ணி முடிச்சிருக்கோம். அதனால் வந்து வேறு எந்த விதமான ஆற்றை வந்து நம்ம வந்து ஆக்கிரமிச்சிட்டோம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறலாம் எதுவுமே இல்லை.
என்க்ரோச் பண்ண மாதிரி இருக்காது,
ரிவர் ஃப்ளோவுக்கும் இதுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அந்த மாதிரி பண்ணி முடிச்சிருக்கோம்.
பிரச்சனை கிடையாது. சரி,
வாங்க வாங்க.
வாங்க சார். வணக்கம். மதுரை கட்டுமான பொறியாளர் சங்கம் தலைவர் நான் சஞ்சய்.
ஓகே.
ஏற்கனவே எங்கள் திட்டக்குழு தலைவர் சொல்லியிருப்பார், மக்கள் பயன்பாட்டுக்காக மிக சிறந்த முறையில் நமக்கு நாமே திட்டத்தில் அடிப்படையில் இதில் வந்து போன வருஷம் ஒரு பெரிய வருத்தக்கூடிய செய்தி என்னென்னா, நான் ஒரு 5-6 பேர் கிட்டத்தட்ட இதில் தவறி, ஆமாம், ப்ளஸ் ஒரு 30-40 பேர் அடிபட்டாங்க.
இறந்துட்டாங்க.
அப்புறம் மாநகராட்சி காவல், அப்புறம் நம்ம கார்ப்பரேஷன், அதுக்கப்புறம் நம்ம கலெக்டர் எல்லாரும் எங்கள்கிட்ட வந்து முறையிட்ட போது என்ன பண்ணலான்னு கேட்கும்போது நாங்கள் எங்கள் இன்ஜினியர்ஸ்லாம் சேர்ந்து இதுக்கு ஒரு மதிப்பீட்டு போட்டு ஒரு மிக அழகான ஒரு ப்ராஜெக்ட் மதுரை கட்டண பொறியாளர் சங்கம் AMC. இதில் யாருன்னா இது எங்களோட சோலை அழகு, எங்களோட சார்ட்டர்டு பிரசிடென்ட் இவர் பாஸ்கரன், எங்களோட சார்ட்டர்ட் செக்ரட்டரி, எங்களோட பொருளாளர், எங்களோட வருங்கால செயற்குழு உறுப்பினர் எல்லாருமே வந்து இங்கே இருக்கோம். இது வந்து ஒரு இந்த ப்ராஜெக்ட் 52 லட்ச ரூபாயில் வந்து ஒரு 15 நாளில் இந்த ப்ராஜெக்டை நாங்கள் கட்டி முடித்தோம்.
கட்டி முடிச்சிட்டீங்க.
ஒரு படிக்கட்டோட எஸ்டிமேட்டு, அதுக்கப்புறம் அது ஒரு 15 நாள், மொத்தத்துக்கு ஒரு மாதம் பண்ணி இன்றைக்கி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து ஒரு எங்கள் ஆஃபீஸ் பேரர்ஸ் எங்கள் மெம்பர்ஸ் மூலிமா ஓப்பன் பண்ணி ஒரு மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.
இது மக்கள் பயன்படுத்தணும், மக்கள் ஆதரவு கொடுக்கணும், நல்லபடியாக மெயின்டைன் பண்ணணும். அதை நீங்கள் சமூக பொறுப்போடு நீங்கள் பாதுகாக்கணும்.
பட் அது ஆக்சஸ் இருக்குமா இல்லை மூடி வச்சுருவாங்களா எப்போதுமே?
இல்லை, அதுக்கு தான் கேட் எல்லாமே போட்டிருக்கோம். மக்களோட சமூக பொறுப்பும் இருக்குது. இதில் எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைக்கணுன்றது தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன்.
கட்டாயம்.
நன்றி.
Thank you sir.